மக்களே, பிக் பாஸ் சீசன் 9 கண்டஸ்டன்ஸு ஒரே பரபரப்பாக போயிட்டு இருக்குது வெளியே. ஒரு பக்கம் ரம்யா ஜோ விசஸ் சாண்ட்ரா பிரஜனுக்கு இடையே ஏகப்பட்ட பிரச்சனைகள். இதில் ஒரு பக்கம் ஆடியோ ஃபுட்டேஜ் லீக் ஆகுறது என்ன, ரம்யா வீடியோ போடுறது என்ன, சாண்ட்ரா ஒரு பதில் தான் சொன்னாங்க, அதுக்கு ரம்யா பொங்கி எழுது பல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதை தாண்டி அரோராவோட ஒரு ஆல்பம் சாங் ரிலீஸ் ஆக போகுது, அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கமருதீன் வினோத் அண்டு ஒரு சில மீட்டப்ஸு, அதுக்கப்புறம் சுபிக்ஷா வியானா, சுபிக்ஷா மற்றும் விக்ரமோட ரீல்ஸுன்ற மாதிரி நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் கிட்டத்தட்ட அந்த 1 லட்சம் அப்படின்ற ஒரு இலக்கை நம்ம நெருங்கிட்டு இருக்கோம். அதுக்கு உங்களோட உதவி கண்டிப்பாக தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவுக்கு மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். அப்படியே இந்த கூலர்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்ல போயிடலாம். ஸோ மொதல் விஷயம் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அரோராவோட ஒரு ஆல்பம் ரிலீஸ் ஆகுது மக்களே. ரோஸ் அப்படின்ற ஒரு ஆல்பம் ட்ரெண்ட் மியூசிக்கில் ரிலீஸ் ஆக போகுது. ரோஸ் இல்லை ஜாக் அப்படின்ற மாதிரி ஒரு ஆல்பமோட போஸ்டர் எல்லாமே அரோரா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பிப்ரவரி 6ஆம் தேதி 2026 அன்னைக்கு அந்த சாங்கை ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் தகவல் கிடைச்சிருக்கு. ரோஸ், ஓகே, நோட் பண்ணிங்க, இது ஒன்று. அடுத்து கமருதீன் மற்றும் வினோத் வந்து Meetup பண்ணியிருக்காங்க போல இருக்கு நேற்று. அந்த ஒரு ஃபோட்டோஸ் வந்து நானும் கம்யூனிட்டியில் போட்டிருப்பேன். பயங்கரமான ரீச்சு, பயங்கரமான ஒரு வரவேற்பு அது கிடச்சிருக்கு. அதையும் பார்க்க முடியுது. அதில் குறிப்பாக வந்து cheers for the good time set. So இதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வரப்போகுது, அடுத்த கட்டம் முழுக்க முழுக்க எங்களுக்கு நல்லது தான் அமைய போகுதுன்ற மாதிரி கானா வினோத்தோட ஃபோட்டோவை எடுத்து கமருதீன் தன்னுடைய ஸ்டோரி இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஸ்டோரியாக போட்டிருக்கார். அதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. இதை விட ஒரு ஹைலைட்டான ஒரு மூமெண்ட் என்னன்னா, வியானா, வினோத் மற்றும் கமருதீன் இந்த 3 பேருமே சேர்ந்து பாமா இருக்கு பாமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ரீல்ஸுமே பண்ணியிருக்காங்க. அந்த ரீல்ஸுமே இப்போ எக்ஸ் வலைத்தளத்தில் பயங்கரமாக ஷேர் பண்ணப்பட்டு பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து திவ்யா அரோரா இவங்கெல்லாம் நேற்று வந்து ஒரு சில பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் நிறைய பேர் Meetup நடந்திருக்கு போல. திவ்யா அரோரா துஷாரோட ஃபோட்டோஸும், திவ்யா அரோரா அவங்க 2 பேருக்கும் ஒரு நல்ல பாண்டிங் இருந்ததுல அது வெளியுமே தொடர்றது, இதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அதை தாண்டி ஒரு பர்டிகுலர் ஒரு 6-7 பேர் சேர்ந்து எங்கேயோ வெளியே போயிருக்காங்க போல. திவ்யா, வியானா, சுபிக்ஷா, அரோரா, கமருதீன், வினோத், விக்ரம் இவங்கெல்லாம் மீட் பண்ண மாதிரி ஒரு ஃபோட்டோஸுமே ரிலீஸ் ஆயிருக்கு. எங்கேயோ அது ஈவிபியா இல்லை எங்கேயோ ஒரு ரோட்டில் பக்கத்தில் தான் எடுத்திருக்காங்க. கார்லாம் இருக்குது, அங்கே தான் எடுத்திருக்காங்க. அது எங்கே மீட் பண்ணாங்கன்னு தெரில. அந்த ஒரு ஃபோட்டோவுமே வைரல் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்து இன்னொரு பக்கம் துஷார், எஃப்ஜே அண்ட் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து ஏதோ ஒரு டர்ஃபுக்கு போய் கிரிக்கெட் விளையாடிருக்காங்க போல. அங்கே அரோராவும் போயிருக்காங்க, ஆதிரியும் போயிருக்காங்க. அதில் வந்து ஒரு பக்கம் விக்ரம் பால் போட துஷார் 6 அடிக்க, அதுக்கப்புறம் துஷார் பால் போட விக்ரம் ரன்னு ஓடன்ற மாதிரி அதுவும் ஒரு பயங்கர பரபரப்பாக நல்லா இருந்துச்சு அதை பார்க்கறதுக்கு அந்த கிளிப்ஸுமே. இது ஒரு பக்கம் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. ஓகே, அடுத்ததாக இந்த மெயின் சண்டைக்கு மெயின் பிரச்சனைக்கு வருவோம். ஓகே, ஃபஸ்ட்டு நேற்று உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இவங்களோட இன்டர்வியூ, சாண்ட்ராவோட இன்டர்வியூ வந்திருக்கும். அதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பர்டிகுலர் யூடியூப் சேனலில் சாண்ட்ரா வந்து பணப்பொட்டி நீங்கள் ஏன் எடுக்கலை, அதுக்கான விஷயம் என்ன அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை பணப்பொட்டியை வந்து பிரஜன் வந்து வெளியே வந்து ரம்யா கிட்ட சொல்லியிருக்காரு, ஃபோன் பண்ணி பணப்பொட்டியை எடுக்க சொல்லு அப்படின்ற மாதிரி எடுக்க சொல்லியிருக்காரு. ஆனால் ரம்யா வந்து என்கிட்ட அதை வந்து சொல்லலை அப்படின்றத சொல்கிறாங்க. எப்படி பிரஜன் சொன்னதாகவும் ரம்யா வந்து வீட்டுக்குள்ளே வந்து கன்வே பண்ணல. இதுக்கு நடுவில் ரம்யா வந்து கனிக்கு ஃபோன் பண்ணி ஏதோ பேசி கனி வந்து அப்படியே நெகட்டிவாக சொல்லியிருக்காங்க, அவள் அப்படி எடுக்கவே கூடாது, அவளுக்கெல்லாம் அந்த பணமே போய் சேரக்கூடாதுன்ற மாதிரி கனி வந்து சொன்னதாக பல விஷயங்களை அங்கே சாண்ட்ரா சொல்கிறாங்க. இதில் என்னன்னா அது டிஃப்ரென்ஸ் இருக்குது. கனி கிட்ட ரம்யா கனி கிட்ட சொன்னாங்க தான், அது உண்மை. என்ன ஆச்சுன்னா, கனி கிட்ட சொன்ன உடனே கனி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீ வந்து பிக் பாஸ் டீம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிரு, நான் அவங்க உங்ககிட்ட சொல்றாங்க, நீ பிக் பாஸ் டீம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிரு, அதுக்கப்புறம் அவங்க சொல்றதை பார்த்து பண்ணிக்கோ, அவங்க கிட்ட சொல்லிருன்றதா சொன்னாங்க. இதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, நீ அவங்க கிட்ட சொல்லிருன்றதை சொன்னாங்க கனி. இது ஒரு அன்ஃபேர்லன்ற கேட்டகரியில கனி சொல்லியிருப்பாங்க அந்த இடத்துல. ஆனா இந்த இடத்துல கனி வந்து சாண்ட்ராக்கு போகவே கூடாது, சாண்ட்ரா எடுக்கவே கூடாதுன்னா சொல்லலை. அவங்க கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்குது, அதை நீ அங்கே கன்வே பண்ற, இது ஃபேர் இல்லைன்ற ரீதியில தான் கனி அங்கே பேசியிருப்பாங்க. அது நமக்கு 24/7 லிமிட் டெலிகாஸ்ட் ஆச்சு. ஆனால் இந்த இடத்துல கனி வந்து சாண்ட்ராவுக்கு போகக்கூடாது, சாண்ட்ரா கிடைக்கூடாது, சாண்ட்ராக்கு இப்படி ஆகக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி எதுவுமே அங்கே கனி பேசலை, பேசாத விஷயத்தை இங்கே சொல்ல வேண்டாம் அப்படின்றது தான் இதை சொன்னாங்களா. இதை சொன்னவொடனே தான் ரம்யா ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி இதை சொன்னதுக்கு அப்புறம் தான் ரம்யாவோட ரியாக்ஷன் செக்மெண்ட்டே நடக்குது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க, ரம்யா ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காங்க. என்ன போஸ்ட்டுன்னு கேளுங்க. எப்போ பாரு எல்லாரையும் குறை சொல்லிக்கிட்டே விட்டு நம்ம ஒழுங்கா இருக்கமான்னு பார்த்துக்கிட்டா நல்லது. ஸோ எப்போ பார்த்தா அடுத்தவங்களை குறை சொல்கிறத விட்டுட்டு நம்ம நல்லா இருக்கமான்றதை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க, அதை பாருங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து அவங்க வீட்டில் தோசை ஊத்துற தவாவே ஓட்டையா இருக்கு, ஆனால் இவங்க அடுத்தவங்க வீட்டில் தோசை ஓட்டையா இருக்குன்னு எட்டி பார்ப்பாங்களாம். ஸோ நம்ம வீட்டு தவாவை முதல்ல பாருங்க, அடுத்தவங்களுக்கு எதுக்கு எட்டி பார்க்குறீங்க, என்ன ஒரு கேவலமான ஜென்மம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டெடிகேட்டட் டு நடிப்பு அரக்கி, யாருன்னு தெரிஞ்சா டிஎம் பண்ணுங்க பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்னது இது, சாண்ட்ரா நடிப்பு அரக்கின்ற ஒரு டேகு சாண்ட்ராக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு, சாண்ட்ராவை தான் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, யாருன்றதை டேக் பண்ணுங்கன்ற மாதிரி கமெண்ட்ஸுங்க. ஸோ இங்க நேம் சாண்ட்ரான்ற நேமே போடாம ரம்யா ஜோ சாண்ட்ராவை தான் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதில் மாற்றுக்கிறதே கிடையாதா. இதுக்கு இந்த கமெண்ட்ல வந்து நிறைய பேர் வந்து ஃபுட்டேஜ் போடு, முடிந்தா ஃபுட்டேஜ் போடுன்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ரீல் பார்த்துருக்காங்க. இதில் ரம்யா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு ஃபுட்டேஜ், ஸோ இதில் ஒரு கேள்விக்கு சாண்ட்ரா பதில் சொன்ன வீடியோவை ரம்யா பார்த்துட்டு அந்த வீடியோ கீழே ஒரு கமெண்ட்டை போட்டிருக்காங்க. கமெண்ட்டை போட்டுட்டு என்னன்னா, உன் புருஷன்தான் எடுக்கவே சொன்னார், I have ப்ரூஃப்மா, வாய்ஸ் ரெக்கார்டு வச்சிருக்கேன், நான் உன் புருஷன்கிட்ட சொன்னதும் 100% இப்படி 100% போட்டு சும்மா சொல்லணும்லாம் சொல்லக்கூடாது. எப்படி சும்மா சொல்லணும்லாம் சொல்லக்கூடாது. எப்போ பாரு எல்லாரையும் பைத்தியம் தப்பாக பேசிக்கிட்டு, எல்லாரையும் பைத்தியம் தப்பாக பேசிக்கிட்டு சாரி எல்லார பத்தியும் தப்பா பேசிக்கிட்டு நீயும் உன் புருஷனும் விக்ரம் சபரி நீங்க மட்டும்தான் நல்லவங்க, அதானே சொல்ற, எல்லா இன்டர்வியூலையும் எல்லா இடத்துலையும் அதானே சொல்ற, நீங்க 4 பேரை தவிர மிச்சம் 20 பேர் கெட்டவங்களா இருந்துகிட்டு போறோமா, போதும் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு ரீப்ளே ஃபர்ஸ்ட் போட்டிருக்காங்க. இந்த ஒரு ரீப்ளே போட்டவொடனே என்ன ஆச்சுன்னா, நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல போயிட்டு இல்லை இல்லை நீங்க இப்படி போடுறீங்களே, ஆதாரம் இருக்கா, உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியே கேட்டிருக்காங்க. ரம்யா கிட்ட எப்படி ஆதாரம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணிட்டாங்க ரம்யா ஜோ, அந்த ஆதாரம் ஃபுட்டேஜை போட்டாச்சு. இதோ கேளுங்க அதை.
ரம்யா எப்போ உள்ள போற நீ? ரம்யா, நான் உன்கிட்ட அக்கா கிட்ட சாண்ட்ரா கிட்ட மணி பாக்ஸ் எடுக்க சொன்னல, நீ அதை சொல்ல வேணாம், அப்படியே விட்டுரு, டீல்ல விட்டுரு, எதுவுமே சொல்லாத. உனக்கு கொடுத்த டாஸ்க்கை மட்டும் நீ பண்ணிக்கோ, சரியா? நீ எதுவுமே சொல்ல வேண்டாம், அதுக்கு தான் உனக்கு அடித்தேன், சரியா? மணி பாக்ஸ் எடுக்க வேண்டாம், எதுவும் சொல்லாத, அப்படியே விட்டுரு, அவங்களே அவங்க கேம் ஆடிட்டோம்.
பாத்தீங்களா, மணி பாக்ஸை எடுக்க வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பிரஜன் சொல்லியிருக்காரு ரம்யா கிட்ட, அதுக்கப்புறம் ரம்யா கிட்ட எடுக்க வேண்டாம். ஸோ எடுக்க சொன்னதும் இவர் தான், எடுக்க வேண்டாம்னு சொன்னதும் இவர் தான். இதுல ஸோ இதுக்கு நடுவில் ரம்யா ஜோ வந்து என்ன பிரச்சனை, சொல்ல வேணாம்னு சொல்லி ஆச்சு, அதுக்கப்புறம் எதுக்கு இது, இந்த பிரச்சனையே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் ஆச்சு. அவர் அப்போ என்ன பண்ணிருக்கணும், இன்டர்வியூல சாண்ட்ரா ஒழுங்கா பதில் சொல்லியிருக்கணும். ரம்யா கோவப்படுறதுக்கான காரணம் என்னன்னா, ரம்யா சொல்லவே இல்லை, பிரஜன் சொல்லியிருக்காரு, ரம்யா சொல்லவே இல்லைன்றதான் கம்ப்ளைண்ட். ஆனா ரம்யா கிட்ட திரும்ப சொல்லாதன்றது பிரஜன் சொல்லியாச்சு. அந்த பிரஜன் வந்து கிளாரிபிகேஷன் கொடுக்கல. அப்ப இந்த இடத்துல ரம்யா மேல தப்பு இருக்கா? தப்பு கிடையாது. ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு இன்டர்வியூ அந்த வாட்ஸ்அப் ரீப்ளேலேயே இன்னொரு நாள் வந்து ஜனவரி கரெக்டா வந்து மண்டே, எந்த மண்டேன்னு தெரியல, இந்த மண்டே ஜனவரிக்கு அடுத்த ஒரு மண்டேல பார்த்தீங்கன்னா, அண்ணா நான் என்னென்ன பண்ணேன், ஏதோ என்ன பெரிய ஆணி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இன்டர்வியூல ஏதோ ஒன்று சொல்லியிருக்காரு போல. அதுக்கு அவர் என்ன ரீப்ளே பண்ணியிருக்காருன்னா, ரம்யா கரெக்டாக எபிசோட பார்த்துட்டு எனக்கு நீ மெசேஜ் பண்ணு, ட்ராலெல்லாம் பார்க்காத சரியா ரம்யா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கீழே ரம்யா ஏதோ மெசேஜ் போட்டு அது ஏதோ போயிட்டு இருக்கு. ஓகே, இதில் பிரச்சனை என்னன்னா, ரம்யா ஒரு தனியாக 2 வீடியோ கிளிப்புமே போட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு முழு செக்மெண்ட் ஒரு 6 நிமிஷம் ரம்யா பேசின வீடியோ ஃபுட்டேஜும் இந்த ஆதாரத்தையும் நம்ம சேனலில் முழு வீடியோவையுமே நம்ம போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய பேர். அதில் ரம்யா சொல்ல வர கருத்து என்னன்னா, நான் வந்து சாண்ட்ரா கிட்ட போய் சொல்லிட்டேன், பணப்பொட்டியை எடுத்து எடுன்னு சொன்னாரு, அதுக்கப்புறம் எடுக்க வேணான்றதையும் பிரஜன் சொல்லிட்டாருன்றதை வீட்டுக்குள்ள நான் போய் சொல்லிட்டேன்றதை ரம்யா சொல்றாங்க. புரியுதுல்ல? ரம்யா என்ன சொல்றாங்க, நான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன், அவங்க கார்டன் ஏரியால இருக்கும்போதே நான் சொல்லிட்டேன், அது சொல்லாமலாம் கிடையாது, அதுக்கப்புறம் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டேன், அதையும் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க வந்து பொய் பேசிட்டு இருக்காங்க சாண்ட்ரா, பணப்பொட்டி எடுக்கிற ஐடியாவே இல்லைன்றதை பொய் சொல்றாங்க, நான் ஏங்க இப்படி பண்ண போறேன்ற மாதிரி ரம்யா சொல்றாங்க. எனக்கு அப்பதான் இன்னொரு கேள்வி, பணப்பொட்டி எடுக்கிற ஐடியா சாண்ட்ராக்கு இருந்துச்சு, இங்க இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா அதனாலதான் அரோரா கிட்ட கேட்டாங்க பணப்பொட்டியை நம்ம எடுக்கலாமா அப்படின்னும் போது, அப்ப அரோரா சொல்லியிருப்பாங்க, இல்ல இல்ல பிரஜன் வந்தா நீங்க பணப்பொட்டியை எடுத்துருவீங்க, என் சேனலுக்கும் தெரியும் டீமுக்கும் தெரியும், அதனால பிரஜனை உள்ள அனுப்ப மாட்டாங்க அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு ஐடியா, ஒரு இடத்துல அந்த டவுட்டும் இந்த மாதிரிலாம் வந்துச்சு.
வராமலாம் கிடையாது. அவங்க பிரஜன் வந்தால் நான் எடுத்துடுறேன்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தாங்க. பிரஜன் கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் வந்தால் நான் எடுத்துடுறேன்றது இன்டர்வியூலையுமே சொல்லியிருக்காங்களே, கரெக்டா? ஆனால் என்ன ஆச்சு, அந்த பணப்பட்டி எடுத்துருக்கு போயிருச்சுன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களும் டவுட்ல தான் இருந்திருக்காங்க, பணப்பட்டி எடுக்கணுன்ற டவுட்ல தான் இருந்தாங்க. டவுட்ல இருந்ததால தான் அவங்க போயிட்டு இவங்க கிட்ட எல்லாம் கேட்டது, யாருக்கிட்ட, அரோரா கிட்டையும் இவங்க எல்லாருக்கிட்டையும் கேட்டது. அப்படி இல்லைன்னா கேட்டிருக்க மாட்டாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் அவங்களுக்கு டவுட் இருந்துச்சு. ரம்யா இந்த இடத்துல சொல்ல ட்ரை பண்ற விஷயம் ரெண்டு தான். ஒன்று, பிரஜன் வந்து உங்ககிட்ட ஒழுங்கா இன்ஃபர்மேஷன் கன்வே பண்ணல, என் மேலே பழிய போடாதீங்கன்றது தான். நான் அதனால தான் சொல்லலைன்ற ஒரு காரணத்தை கிளாரிஃபை பண்றாங்க. நம்பர் 2, அதுல கனி வந்து கனி மேல பழிய போடுறாங்க. கனி சாண்ட்ரா எடுக்கக்கூடாதுன்னு விருப்பம், நீ அங்க டீம் கிட்ட சொல்லிரு, இது வேற மாதிரி போகுதுன்றது தான் கனியோட எண்ணம். இது ரெண்டு. மூணாவது என்ன, இது வந்து நான் இன்ஃபர்மேஷனை கன்வே பண்ணிட்டேன், கன்வே பண்ணாமலாம் இல்லை, ஆனால் இவங்க கன்வே பண்ணதை கூட பண்ணலன்ற மாதிரி அந்த இடத்துல சொல்றாங்களே, அதுதான் எனக்கு இடிக்குதுன்ற மாதிரி தான் ரம்யா கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாங்க. அது எனக்கு கரெக்டாக தான் படுது. ஸோ நடந்தது நடந்தபடி தானே சொல்ல முடியும், அதில் மாற்று கருத்து கிடையாது இல்லையா? இது ஒன்று. அடுத்து ஃபைனலாக ஒன்று, இன்னைக்கு பிரஜனோட ஏதோ ஒரு டைட்டில் ரிலீஸ், ஒரு படத்தோட டைட்டில் ரிலீஸ் நடக்குதான். ப்ரொடக்ஷன் நம்பர் 1 அந்த டைட்டிலை லான்ச் பண்ண போகிறது. ஸோ நண்பரான விஜய் சேதுபதி அவர்கள் 6:30 மணிக்கு இன்னைக்கு அந்த டைட்டிலை ரிவீல் பண்ண போறாராம். இதுதான் இப்போதைய அப்டேட்ஸ். ஓகே, அடுத்து நம்ம திவாகர் இருக்கார் இல்லையா, திவாகரோட என்ன கல்யாணம் பண்ணிங்க மாமான்ற மாதிரி ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு திவாகருக்கு. ஐயோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் மக்களை இருக்குது. ஸோ இதுதான் தற்போதைய பிக் பாஸோட நிலவரங்கள். இதில் குறிப்பாக ரம்யா மற்றும் சாண்ட்ரா பிரஜனோட இஷ்யூ வந்து பூகம்பமாக எல்லா சோசியல் மீடியாலும் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. அதில் என்னோட கருத்து, நான் 24/7 பார்த்ததுலையும் சரி, இவங்க சொன்னதுலையும் சரி, எனக்கு தோணுதை உங்ககிட்ட சொல்லிட்டேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.